வணக்கம் நண்பர்களே, பெரியோர்களே, நான் தான் உங்கள் ரோஹித் ஃப்ரம் Rohith Facts. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உலகத்திலேயே most powerful காட்ஸோட weapon தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பத்தாவது இருக்க இடத்துல இருக்க என்ன எதுன்னு பார்த்தோம்னா ஹனுமானோட கதை. இது வந்து குபேரன் தான் ஹனுமானுக்கு பரிசா அந்த கதையை கொடுத்தாரு. இது வந்து இருபத்தி ஒரு டன்னு கொண்டது. ஒன்பதாவது இடத்துல இருக்கு பாத்தீங்கன்னா பரசுராமனோட பரசு ஆயுதம். இது வந்து சிவன் தான் ஆஹ் கொடுத்தாரு. அதாவது பரசுராமன் தவமா இருக்கும் போது இதை முடிச்சதுக்கு அப்புறம் சிவன் வந்து காட்சி கொடுத்து ஆஹ் அந்த ஆயுதத்தை கொடுத்தாரு. எட்டாவது இடத்துல இருக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா யமதர்ம ராஜாவோட பாசக்கயிறு. ஒரு சமயத்துல ஒரு முனிவரோட பையன் சிவனுக்கு தவம் வந்திருக்கும் போது அவன் முடிவு காலம் வரும்போது தவம் பண்ணிட்டு இருந்தாரா. அப்போ யமதர்ம ராஜா வந்து ஆஹ் கூப்பிட்டுட்டே இருந்தாரு கூப்பிட்டுட்டே இருந்தாரு. ஆனா தவத்துல அந்த முனிவரோட பையனுக்கு எதுவுமே கேட்கல. அதனால பாசக்கயிறை போடும் போது சத்தம் கேட்டுச்சுன்னா அவர் சிவனை வந்து கட்டி பிடிச்சாரா, அது வந்து ஆஹ் சிவன் மேலேயும் விழுந்துச்சு, அந்த முனிவரோட பையன் மேலேயும் விழுந்துச்சு. அதனால உயிர் எடுக்கிற யம தர்மராஜாவோட உயிரே சிவன் எடுத்தார். நான் ஏன் இந்த கதையை சொல்றேன்னா, ஆஹ் யம தர்மராஜாவோட பாசக்கயிறு சிவன் மேல வேலை செய்யாது. ஏழாவது இடத்துல இருக்குது என்னன்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனன், அப்புறம் வந்து கர்ணனோட தனுசு. அர்ஜுனனோட காண்டீபம், அதாவது காண்டீபம் தனுசு. இந்த அர்ஜுனனை காண்டீபம் வச்சிருக்கனால காண்டீபதாரி அர்ஜுனன் கூப்பிடுறாங்க. கர்ணனோட விஜய் தனுசை பாத்தீங்கன்னா அது ரொம்ப powerful. அவர் அம்பை வச்சு தொ தொடுக்காமையே அது லைட்டா ஒரு கையை எடுத்து இப்படி விட்டாலுமே அது ரொம்ப பவர்ஃபுல்லா ஒளி தாக்கிடும் எல்லாரையும். அப்படின்னா அம்பை விட்டு வச்சா எவ்வளவு powerful லா இருக்கும்னு நீங்களே பாத்துக்கோங்க. ஆறாவது இடத்துல இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்திய தேவர் வஜ்ராயுதம். இந்த வஜ்ராயுதம் வந்து மனுஷங்க வந்து நேர்ல பார்த்தவங்க கண்ணே போயிடுமா. இந்த வஜ்ராயுதத்தை தப்பிச்சி முனிவரோட முதுகெலும்பால தான் செஞ்சிருக்காங்க. நம்மளோட லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல இருக்குது என்னன்னு பாத்தீங்கன்னா பிரம்ம தண்டம். இந்த பிரம்ம தண்டத்தை நம்ம யூஸ் பண்ண ரொம்ப அதிகப்படியான கான்பிடன்ஸ் கான்பிடன்ஸ் ஃபோக்கஸ் வேணும். இது வந்து அதிகமா முனிவர்கள் ரிஷிகள் வச்சுருக்காங்க. அதனாலதான் தேவர்கள்லாம் பயந்து பயப்படுறாங்க ரிஷிகள் முனிவர்கள் எல்லாம் பார்த்தோம்னா. அதாவது பார்த்தாங்க, அதாவது தேவர்கள் வந்து ரிஷிகள் முனிவரை பார்த்தாங்க ஏன் பயப்படுறாங்க? அதாவது அவங்க பிரம்ம தண்டம் வச்சிருக்காங்க. இது வந்து பிரம்ம தேவரோட ayudham.
அப்புறம் வந்து நம்மளோட நாலாவது இடத்துல பாத்தீங்கன்னா பினாகம் சாரங்கம். பினாகம் வந்து சிவனோட சிவன் தனுசுன்னு சொல்லுவாங்க. சாரங்கம் வந்து விஷ்ணு தனுசுன்னு சொல்லுவாங்க. இது வந்து அவங்களுக்கு எப்படி கிடைச்சுன்னா பிரம்மதேவர் கொடுத்தாரு. பிரம்மதேவருக்கு எப்படி கிடைச்சுன்னா, ஒரு முனிவர் வந்து பிரம்மதேவருக்கு ஆஹ் தவம் இருக்கும் போது ரொம்ப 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 நாள் பனி மழை எது வந்தாலும் தவ எதுவுமே பண்ணலையாம், எதுவும் கான்சன்ட்ரேஷன் மிஸ்ஸே ஆகலையாம். அதனால ஒரு லெவலுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம்குள்ளார கா காட்சி அளிச்சுதான் ஆகணும். அதனால பிரம்மதேவர் வந்து காட்சி அளித்தாராம். பார்த்தா அவரோட மு அவரோட முதுகுல ஒரு புத்து வளர்ந்து செடி வளர்ந்து செடி வளர்ந்துச்சான். அதுலதான் அந்த மு அந்த முனிவரோட மொத்த தவசக்தி இருக்குமா. இந்த தவசக்தி இந்த தவசக்தியாலதான் அந்த பினாகம் சாரங்கம் இந்த ரெண்டு தனுசு உருவாக்கி பினாகம் வந்து சிவனுக்கும் சாரங்கம் வந்து விஷ்ணுவுக்கும் கொடுத்தாரு. நம்ம மூணாவது இருக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா murugan ஓட வேல். எல்லா கடவுள் எல்லா ஆயுதங்களுக்கு தலை தலை சிறந்தது இந்த murugan ஓட வேல். இது இதுல பார்வதி தேவியோட முழு சக்தியும் இதுல அடங்கி இருக்கு. அதனாலதான் murugan ஈஸியா அவரோட வேலை வச்சு மத்த அரக்கர்களை அழிச்சாரு. நம்ம ரெண்டாயிரத்துல பாத்தீங்கன்னா காளி தேவியோட திரிசூலம். இதை வச்சா ரத்த பீஜங்களை அரக்கனை அழிச்சான் அழிச்சாங்க. ஃபர்ஸ்ட் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கெஸ் பண்ணுங்க, ஆனா நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது எது பாத்தீங்கன்னா சிவனோட திரிசூலமும் விஷ்ணுவோட சுதர்சன சக்கரமும். அதாவது இது ரெண்டுத்துக்குமே ரெண்டுமே சலிச்சது கிடையாது. அதாவது ஆஹ் விஷ்ணுவுக்கு எப்படி இந்த சக்கரம் கிடைச்சதுன்னா, ஒரு தடவை எல்லா தேவர்களும் விஷ்ணுவுக்கு வந்து இந்த மாதிரி நிறைய ஆட்கள்லாம் தேவர்கள் லோகத்துல ரொம்ப அட்டகாசம் பண்றாங்க அப்படின்னு விஷ்ணுவுக்கு வேண்டி சொன்னாங்க. அதுக்கு விஷ்ணு வந்து சிவனுக்கு தவம் இருந்தாராம். பார்த்தா அப்ப சிவனே ஏதோ சும்மா தவம் பண்ணிட்டு இருந்தாரா. அது விஷ்ணு ரொம்ப நேரம் ரொம்ப நாள் ரொம்ப வருஷமா தவம் பண்ணிட்டு இருக்காரு. கடைசியில சிவன் முழிச்சிட்டாரு, ஆனா விஷ்ணு முடிக்கல. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஏதோ சத்தம் கேட்குதுன்னா வந்து இந்த கண் முழிச்சு பார்த்தாராம். பார்த்தா சிவன் வந்து ரொம்ப நேரமா அவரை பார்த்து இருக்காராம். அப்புறம் வந்து விஷ்ணு கேட்டாரு, உனக்கு என்ன ஆச்சா, என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். அதாவது அதே மாதிரி எல்லா தேவர்களும் என்கிட்ட இந்த மாதிரி ஆட்கள் ரொம்ப அட்டகாசம் பண்றாங்க, ஏதாச்சும் வழி சொல்லுங்க அப்படின்னு சொல் கேட்டாங்களா. இப்ப நான் அவங்ககிட்ட என்ன பண்றேன்னு வழி கேட்க வந்திருக்கேன். சரி, அப்ப அப்ப சிவன் சொன்னாரு, சரி நான் உனக்கு இந்த ஒரு ayudham கொடுக்க அதை வச்சு எதை வேணாலும் அழிக்க முடியும், என் திரிசூலம் சக்திக்கு ஈடு அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த சூரத் சக்கரவர்த்தி இந்த ரெண்டு பூ இந்த பூமியே ரெண்டா பொளக்க முடியும், அவ்வளோ சக்தி இருக்கு அதுக்கு. பாத்தீங்க அப்படின்னா விஷ்ணுவோட சூரத் சக்கரில் நூத்தி எட்டு கூறுகள் இருக்கு. அதாவது இந்த ஷார்ப் ஷார்ப்பா இருக்கும்ல சுத்தி சுத்தி, அதுதான் நூத்தி எட்டு கூறுகள்னு சொல்றாங்க. அப்புறம் நம்ம சிவனோட திரிசூலம் பாத்தீங்கன்னா இது யூனிவர்ஸே அழிக்க முடியும், மறுபடியும் யூனிவர்ஸே அழிக்க முடியும். இதுக்கு சக்தி இருக்கு ஈடு இல்லை. அதுனா இது வந்து அவரோட மெயின் ayudham வச்சிருக்காரு. ஏன்னா எந்த அரகர் கேட்டாலுமே இந்த ஆயுதத்தை மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறார். ஏன்னா இது தப்பான கையில ரொம்ப பிரச்சனை ஆயிடும்னு அவரே கையில வச்சிருக்காரு. ஸோ இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த காட்ஸோட powerful ஆன வெப்பன்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி யாராவது தெரிஞ்சிச்சுன்னா நீங்களும் கமெண்ட்ல போடுங்க. Thank you.